வந்தே மாதரம். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனவங்களுக்கு, போன ஒரு குடும்பத்துக்கு 10 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க தமிழக அரசில். இதே மாதிரி ஒரு காலத்தில் நிறையா மீனவர்கள், நம்ம மீனவர்கள் எல்லையை தாண்டி போவாங்க. இலங்கைக்காரன் சுட்டு கொன்னுடுவான். சர்வதேச சட்டப்படி சுட்டு கொல்லக்கூடாது. பிடிக்கலாம், அரெஸ்ட் பண்ணலாம், ஜெயிலில் போடலாம், விசாரிக்கலாம், அவ்வளோதான். சுட்டு கொல்லக்கூடாது. ஆனால் அது தப்பு, அது என்னைய விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொதுநல வழக்கு தாக்கினேன் 2011இல். அது நோட்டீஸ் ஆர்டர் பண்ண உடனே அவன் சுடுறதை நிறுத்திட்டான். அவங்களுக்கு இழப்பீடு கேட்டிருந்தான். அந்நிய நாட்டுக்காரன் நம்ம நாட்டு மீனவர்களை சுட்டு கொன்னுருக்கான், குடும்பத்துக்கு 5 லட்ச ரூபா இழப்பீடு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதை ஒருத்தரும் கண்டுக்கல, யாரும் மீனவர்களும் கண்டுக்கல, யாரும் கண்டுக்கல. அது அப்படியே கிடக்குது. அதே மாதிரி இந்த தாமிரபரணி நதிகளில் மணல் அள்ளுறான் பார்த்தீங்களா? மணலில் ஓரளவுக்கு மேலே இயற்கையாக படிஞ்ச மணலை அள்ளிட்டான்னா அந்த இடத்துல புதுசாக வர வெள்ளத்தில் வர மணல் வந்து புதை மணலாக மாறிடும். அதில் நிறைய பேர் சிக்கிக்கிட்டு செத்துருவாங்க. நீச்சல் தெரியல, போதையில் போய் விழுந்துட்டாரு, மனநிலை பாதிக்கப்பட்டு நம்ம போலீஸ்காரங்க எஃப்ஐஆர் போட்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் உண்மையிலேயே எப்படின்னா அந்த புதை மணலை மாட்டிக்கிட்டாங்கன்னா தப்பிக்க முடியாது, பெரிய பிரச்சனை ஆகிடும். அதுக்காக தான் அதுக்காகவும் நான் ஒரு கேஸ் போட்டேன். போட்டதில் திருநெல்வேலி மாவட்ட கலெக்டருக்கு செத்து போனவங்க கணக்கே தெரியல. 5 வருஷத்தில் 32 பேர் செத்தான்றாங்க. அதே 5 வருஷத்தில் அம்பாசமுத்திரங்கிற காவல் நிலையத்தில் மாத்திரம் 59 பேர் செத்துருக்காங்க ஆற்றுல விழுந்து. அவங்களுக்கு இழப்பீடு கொடுங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு இழப்பீடு கொடுக்கல. ஆக இலங்கைக்காரன் சுட்டு கொன்னா இழப்பீடு கொடுக்க மாட்டாங்க. மணல் கொள்ளையர்களால் ஏற்பட்ட பொதுமணல் விழுந்து செத்து போனால் இழப்பீடு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் கள்ளச்சாராயத்தில் செத்து போன மாத்திரம் உடனே ஓடி போய் இழப்பீடு கொடுத்துருவாங்க. அந்த செத்து போன குடும்பங்கள், மீனவ குடும்பங்கள்லாம் எங்களுக்கு இழப்பீடு கொடுங்க அப்படின்னு போராடணும். ஆற்றுல விழுந்து செத்தாங்க பாருங்கள், அவங்களும் எங்களுக்கு 10 10 ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போராடணும். தயவு செய்து போராடுங்க, விடாதுங்க. கள்ளச்சாராயத்துக்கு 10 லட்ச ரூபா கொடுக்கும்போது நம்ம தப்பே கிடையாது. ஆற்றுல குளிக்க போனால் மூழ்கி செத்துடுறான், ஏன்னா புதை மணல் காரணம். அப்புறம் மீன் பிடிக்க போனால் சர்வதேச எல்லையை தாண்டி மீன் பிடிக்க போனாலும் வாழ்வாதாரத்துக்காக போகிறான், சுட்டு கொல்றான்னா அது மிகப்பெரிய கொலை. அவனை தண்டிக்க துப்பு இல்லை. அதனால் அவங்க நீங்களும் எங்களுக்கு இது கேளுங்க, விடாதுங்க. அந்த முதலமைச்சர் நிதியிலிருந்து காம்பன்சேஷன் கேளுங்க. ஜெய்ஹிந்த்.